வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி மலையாளபுரத்தில் வந்து ஒரு ஒரு ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணிக்குள்ளே வந்து இரண்டு வீடுகள் வந்து அமைஞ்சிருக்குது. நாங்கள் வந்து காணியினுடைய அமைப்புகளை போய் பார்க்குறதுக்கு முன்னுக்கு முதல் வீதியினுடைய அமைப்புகளை பார்க்கலாம். இதான் காணிக்கு வருகின்ற உள்வீதி, அதாவது கிரவல் வீதி தான் இது. இந்த காணிக்கு பக்கத்தில் இருக்கின்ற வேறு காணிகள் ஒரு சில காணிகளை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த காணிக்குள்ளே பாருங்கள், தென்னம்புள்ள வந்து எவ்வளவு அற்புதமாக வந்து வளர்ந்துருக்குன்னு சொல்லி. இந்த இந்த காணிக்குள்ளே முழுக்க தென்னம்புள்ள தான் வச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளவு வளர்ச்சி என்று சொல்லி. இந்த காணிக்கு நீங்கள் வாரன்னு சொன்னால் இரணமடு சந்தியில் இருந்து ட்ரெயின் ரோட்டை கடந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரம் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கு நீங்கள் வரலாம். கொங்கிரீட் தூண் போட்டு முள்ளு கம்பியால் அடைச்சிருக்கு பாருங்க. இதான் காணி வந்து இதுல இருந்து தொடங்குது. தண்ணி லைன் வந்து எடுத்திருக்குது. நீங்கள் இந்த காணியை வந்து அரை ஏக்கர் அரை ஏக்கராக பிரித்து கூட எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து மொத்தமாக வந்து ஒரே ஏக்கருக்கு கூடத்தான் இருக்குது. அதாவது வந்து நான் உங்களுக்கு வடிவாக சொல்கிறேன் பாருங்க. இதில் வந்து முன்னுக்குள்ளது அரை ஏக்கரை வந்து நீங்கள் பிரித்து தனியாக கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த சின்ன வீட்டோட அது அமைஞ்சிருக்குது. இந்த அரை ஏக்கருக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு குடிதண்ணி லைன் இருக்குது. ஆனால் குழாய் கிணறு வந்து இல்லை. அதே நேரத்தில் டொய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஒரு சின்ன வீடும் அரை ஏக்கர் காணியும் இருக்குது. பிலாமரம் வந்து ஒரு ரெண்டு மரம் நிற்கிது. மாமரம் வந்து ஒரு ரெண்டு மாமரம் நிற்கிது. நல்ல காய் இருக்குது. நீங்கள் ஒரு ஏக்கராகவும் எடுக்கிறதா கூட எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல இந்த அரை ஏக்கருடைய அமைப்பை நாங்கள் ஒருக்கா பார்க்கலாம். ஒரு ஈரப்புலா மரம் ஒன்று நிற்கிது. இந்த அரை ஏக்கர் காணியினுடைய விலையன்று பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து இருபது லட்சம் ரூபாய் தான் சொல்கிறார். நல்ல சட்சதுர காணி, நல்ல பெரிய காணி. இந்த விலைக்கு உங்களுக்கு இது பரவாயில்லை. நீங்கள் இந்த காணியை எடுத்து தென்னம்புள்ள வச்சாலே வந்து அது பிரியோசனமாக இருக்கும். வீடும் வந்து ரெண்டு ரூம் கோல் அப்படித்தான் இருக்குது. அளவான வீடு இருந்து கொண்டே நீங்கள் வந்து வீடை வந்து கட்டக்கூடிய மாதிரி அமைப்பில் தான் வந்து வீடும் வந்து வந்து அமைஞ்சிருக்குது.
கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது. டொய்லெட்டும் குழாய் கிணறு வசதி மட்டும்தான் இல்லை. மற்றும்படி வந்து நல்ல ஒரு பெரிய விஸ்தாரமான காணி. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்க காணியை. இதனுடைய விலை என்று பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் ரூபா சொல்கிறார் காணியோட உரிமையாளர். இப்போ நாங்கள் அடுத்த அரை ஏக்கர் காணியை வீட்டோட போய் பார்க்கலாம். மொத்தமாக வந்து ஒரு ஏக்கர் இருக்குது. நீங்கள் அரை அரை ஏக்கராக பிரித்து கூட எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு எந்த வீடு பிடிச்சிருக்கோ அந்த வீட்டோட நீங்கள் அரை ஏக்கர் காணியை எடுத்துக்கொள்ளலாம். இந்த அரை ஏக்கர் காணி ஒரு மூன்று ரூம் கோல் கிச்சன் உள்ள ஒரு பெரிய வீட்டோட அமைஞ்சிருக்குது. அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. தொங்கல்ல தெரியுது பாருங்க, ஒரு பெரிய பால மரம் உண்டு. அந்த மரம் தான் இந்த காணியினுடைய இல்லை. சுத்தவரை வந்து கொங்கிரீட் தூண் போட்டு வந்து முள்ளு கம்பியால் அடைக்கப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்பெல்லாம் பார்த்துட்டு பிறகு காணியையும் ஒருக்கா நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். நல்ல ஒரு அற்புதமான ஒரு இடத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த அரை ஏக்கர் இந்த பெரிய வீட்டினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது லட்சம் ரூபா சொல்கிறார் உரிமையாளர். ஆகவே மொத்தமாக நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் அறுபது லட்சம் ரூபா வரும். நீங்கள் பிரித்து எடுக்கணும்டா ஒரு காணி இருபது லட்சமும் ஒரு காணி நாற்பது லட்சமும் வரும். வீட்டுக்குள்ளே நாங்கள் போன உடனே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு ஹோல் ஒன்று இருக்குது. மேலே வந்து மூலக்கை கூரை தான் போட்டிருக்கணும், ஓடு தான். அடுத்தது இது இரண்டாவது ரூம். அப்படியே நாங்கள் கொரிடோரோட போனோம்னு சொன்னால் இங்கால பார்த்தீங்கன்னா இது மூன்றாவது ரூம். வீட்டினுடைய உள் அமைப்புகள் வந்து நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். அப்படியே நாங்கள் கொரிடோரால் வெளியே போனோம்னு சொன்னால் இந்த பக்கம் வந்து ஒரு சின்ன கொரிடோர் ஒன்று போகுது. இதுக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா அட்டாச் பாத்ரூமும் டொய்லெட் வசதியும் இருக்குது. அடுத்து இருக்கிறத பார்த்தீங்கன்னா டொய்லெட்டு. நல்ல ஒரு அளவான பெரிய வீடு. அப்படியே நாங்கள் இந்த பக்கத்தால் வெளிப்புறத்துக்கு வந்தோம்னு சொன்னால் நல்ல பெரிய விஸ்தாரமான காணி தான். பாருங்கள், தொங்கல்ல தெரிகிற அந்த மரம் வரைக்கும் வேற காணி தான். வெளியில் வந்து தொட்டியெல்லாம் வந்து கட்டியிருக்கிற இனம்.
என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் இந்த காணிக்குள்ளே வந்து கிணறு வந்து வசதி இல்லை. இந்த இந்த வீட்டுக்கும் கிணறு வசதி இல்லை. பக்கத்து வீட்டில் இருந்து தான் வந்து வேல் வந்து தண்ணி எடுத்து கொண்டிருக்கணும். நீங்கள் கிணறு மட்டும் அடிக்க வேண்டி இருக்கும். விலை வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண் ஒரு ஏக்கர் காணியோட சேர்த்து இரண்டு வீட்டோடையும் சேர்த்து அறுபது லட்சம். நீங்கள் ஒவ்வொன்றும் அரை அரை ஏக்கரை அடுக்கணும்டா ஒன்று நாற்பது லட்சம், பெரிய வீட்டோட உள்ளது நாற்பது லட்சம், மற்றது வந்து ரோட்டுக்கரையோட உள்ளது வந்து இருபது லட்சத்துக்கு வேண்டலாம். நீங்கள் இதான் விலையண்டு இல்லை, கதைச்சி பேசி நாங்கள் விலையை வந்து எடுத்துக்கொள்ளலாம். நான் இதில் என்னுடைய நம்பர் உங்களுக்கு தாரேன். வந்து எனக்கு நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. நான் கதைச்சி பேசி நான் உங்களுக்கு இந்த காணியை எடுத்து தாரேன். எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு சிறிய தொகை ஒன்று, ஒரு சந்தோஷமாக ஒரு சின்ன கொமிஷன் ஒன்று தந்தாலே போதுமானது. நாங்கள் ஆக கூட விலையிலெல்லாம் வச்சு சொல்லி எடுக்கிறது இல்லை. நியாயமான ரேட்டை தந்தீங்கன்றாலே போதுமானது. இதில் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. உங்களுடைய வீடுகளும் இது போன்று விளம்பரம் போடணும், காணிகள் விளம்பரம் போடணும் என்று சொன்னாலும் நீங்கள் என்னுடைய இதே நம்பருக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்தலாம். நாங்கள் கதைச்சி பேசி இரண்டு தரப்பும் பாதிக்காத அளவுக்கு கதைச்சி பேசி விற்பனை செய்து கொள்ளலாம். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சு கொள்ளுங்க. மொத்தமாக வந்து ஏ நைன் வீதியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது இரணைமடு சந்தியிலிருந்து உங்களுக்கு வாரது கிட்ட ட்ரெயின் ரோட்டை கடந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த காணியை வந்து அடையலாம். மற்றொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.